நம்ம தக்காளி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளியை ஒரு 4 விதம் அப்படி கோடு போட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்தால் போதும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா தொலிலாம் கலண்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் சூடானதும் தண்ணி. இப்போ நமக்கு குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூவு, லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சாதிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு இப்போ அதை வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பட்டாணி சேர்த்துக்கோங்க. நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் ஊற போட்ட பட்டாணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டாணிக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை. இது கூட இப்போ நான் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. நான் 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ தக்க நீங்கள் மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரைஸும் சேர்த்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. அரிசி உடஞ்சிராமல் கலந்து விட்டுக்கோங்க. சைடில் ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ அதையும் சேர்த்துக்க. நம்ம இப்போ இந்த கிளாஸ்க்கு நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், 300 கிராமு. இப்போ அதே அளவுக்கு தக்காளி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சுங்க. அப்போ நம்ம 1க்கு 1.5, ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த அளவுக்கு நான் தக்காளியும் தேங்காவும் அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது மத்தியானம் லஞ்சுக்கும் எடுத்துக்கலாங்க, இல்லை லஞ்சு பாக்ஸுக்கு கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி சாதங்க. அப்படியே ஒரே மாதிரி லஞ்ச் பாக்ஸை கொடுத்து விடாமல் இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. ரொம்ப விரும்பி டிஃபன் பாக்ஸே காலி ஆயிரும். ஒரு கொதி வரட்டும். கொதி வர தொடங்கிடுச்சுங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரு கல் எக்ஸ்ட்ரா இருந்தால் நமக்கு சாதம் இறக்கி வரும்போது கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ நம்ம கொதி வர தொடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அருமையாக ரெடி ஆயிருக்குங்க. சாதம் ஒன்றும் குழையலை, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சாதம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. அவ்வளோ அருமையாக குழையாமல் வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் அடிச்சுக்க முடியாதுங்க.